ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பாலக்கீரை ரெசிபி தான் ஒன்று பார்க்க போகிறோம். அது ரொம்ப ஈஸியாக சூப்பராகவே சிம்பிளாக செஞ்சிடலாம். அது எப்படி செய்யலாம்னு இப்போ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், பெரிய சைஸ் தக்காளி ரெண்டையுமே வந்து நல்லா வெட்டி போட்டுக்கலாம். அப்போ தான் ஈஸியாக அரைஞ்சிரும். அதுக்கு ஒரு 4-5 பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகம் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்சியில் வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். நான் பாலக்கீரையை வந்து ஒரு கட்டு வாங்கியிருக்கேன். அதை குட்டி குட்டியாக வெட்டியிருக்கேன். அதையும் எடுத்துக்கலாம். ஒரு குழிக்கரண்டி வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். உளுந்தம்பருப்பு கொஞ்சம், கடலைப்பருப்பு கொஞ்சமாக, ஜீரகம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். எல்லாமே நல்லா பொரிஞ்சிடுச்சு. அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகுது வரைக்கும் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கணும். கருவேப்பிலை இருந்துச்சுன்னா கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா கீரையை சேர்த்துக்கலாம். இது பாலக்கீரை மட்டுமில்லை, எல்லா வகையான கீரையும் சேர்த்துக்கலாம். கீரையை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்க்க தேவையில்லை. ஏற்கனவே கீரையில் வந்து நமக்கு நீர் சத்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் தண்ணியை வந்து கம்மியாக ஊற்றினா போதும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கீரை வேகிறது வரைக்கும் நல்லா மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும். இப்போ எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வெந்தாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரே மாதிரி கூட்டு பொரியல் செய்யாமல் இதே மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.